ஹை வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்தில் லண்டன் போனது வந்து விபத்துக்குள்ளாகி அதில் வந்து 242 பயணிகளில் ஒரே ஒருத்தர் வந்து உயிர் பிழைச்சார். அவர் பேர் வந்து விஸ்வேஷ்குமார் ரமேஷ் அப்படின்றது. அவர் வந்து உயிர் பிழைத்தது வந்து மிக மிக அதிசயமான ஒரு விஷயம் தான். ஏன்னா விமான விபத்தில் வந்து உயிர் பிழைக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா 0.0001% தான். இவர் வந்து கடவுளோட அருளால் வந்து உயிர் பிழைத்தார். மிக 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 ஆச்சரியமான ஒரு விஷயம். லட்சத்தில் கோடியில் ஒருத்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரி, இவர் உயிர் எப்படி பிழைச்சார், எப்படி தப்பிச்சார் அந்த விபத்துலேருந்து அப்படின்னுட்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் இது பண்ணதுக்கப்புறம் இது கொடுத்துருப்பார், பேட்டி கொடுத்துருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா அவர் எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்தில் இருந்தார். அதாவது 11A அப்படின்ற ஒரு இருக்கைக்கு பக்கத்தில் இருந்தார். அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளானவனே என்ன பண்ணுறாரு, அந்த இதை ஓப்பன் பண்ணி நான் தப்பிச்சேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது வந்து நம்பத்தகுந்த மாதிரி இல்லை ஆக்சுவலாக. ஏன் அது அப்படின்னா நம்ம காரணங்களை பார்ப்போம். அந்த விமானம் வந்து பறக்கக்குள்ளே என்ன ஆகும்னா உள்ளார ஒரு அழுத்தம் இருக்கும், வெளியில் ஒரு அழுத்தம் இருக்கும். இந்த ரெண்டு அழுத்தத்துக்கு வந்து என்ன ஆகும், அந்த மாதிரி ரெண்டு அழுத்தத்துக்கு நடுவில் அந்த விண்டோவை ஓப்பன் பண்ணுறது வந்து அவ்வளோ கடினமான காரியம். அவ்வளோ ஈஸியாக வந்து யாரும் வந்து அதை ஓப்பன் பண்ண முடியாது. நீங்கள் அப்படியே வந்து எவ்வளோ ரொம்ப கடுமையான முயற்சி பண்ணி அதை வெளியில் திறந்தால் கூட என்ன ஆகும்னா வெளியில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து காற்று இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணும், உள்நோக்கி அழுத்தும். இப்படி உள்நோக்கி அழுத்தக்குள்ளே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் திறந்தால் கூட அது மூட தான் பார்க்கும். அதேமாரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அதை வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தள்ளி திறந்துட்டா கூட உள்ளார இருக்க வெளியில் இருக்க காற்றுக்கள் என்ன பண்ணும், உள்ளார வந்து என்ன பண்ணும், விமானத்தை வந்து நிலைகுலைய வச்சிரும். அதனால் வந்து அதோட டிசைனே எப்படின்னா வந்து ஓடுற விமானத்தில் வந்து என்ன பண்ண முடியாது, அந்த விண்டோஸை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. எமர்ஜென்சி எக்ஸிட் எப்போ ஒர்க் ஆகும், அதை ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு இது இருக்குன்னா, விமானம் வந்து தரையில் இறங்கிட்டு எதையுமே பண்ண முடியல, எல்லாம் லாக் ஆகிடுச்சு டோர்லாம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணலாம், அந்த எமர்ஜென்சி அந்த டோரை ஓப்பன் பண்ணி எல்லோரும் வெளியேறலாம். இப்படி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அந்த விண்டோவை ஓப்பன் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த ஓப்பன் பண்ணுறதுன்றது வந்து மிக மிக கடினமான ஒன்று, practically not possible when the flight is flying, ரைட்டுங்களா? அதேமாரி வந்து அந்த இதை வந்து லிவர் அழுத்துறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சிக்னல் எங்கே போகும் அப்படின்னா விமானிக்கு போகும். விமானிக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படும், அந்த ஒரு அலாம் மாதிரி இதாகும். உடனே வந்து அங்கே இருக்காங்க இல்லைங்களா அந்த பணிப்பெண்கள், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, என்கொயரி பண்ணுவாங்க, எதனால் இது பண்ணுறீங்க, என்ன ரீசன் அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் மீறி தான் வந்து அதை ஓப்பன் பண்ணணும். அப்படி வந்து அதை ஆப்ரேட் பண்ணணுன்னாலும் அதுக்கு வந்து என்ன பண்ணணும், முறையான பயிற்சி வேணும், அதுக்கு வந்து ஸ்கில்டு வேணும், சரிங்களா? அந்தமாரி ஸ்கில்டு இருந்தால் தான், ஸ்கில் வந்து முறையான பயிற்சி இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், அதை ஓப்பன் பண்ண முடியும். சரி, அப்படி அந்த மாதிரி ஒரு ஸ்கில்டு பர்சன் அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கே வச்சுருக்கிறாரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கிட்டால் கூட அதை ஓப்பன் பண்ணி குதிச்சிருக்காரு அப்படின்னா, இப்போ ஒரு 25 அடி உயரத்துலேருந்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குதிக்கிறீங்க அப்படின்னாலே எலும்பெல்லாம் சுக்குநூறாக உடஞ்சிரும் ஓடுற ஒரு விமானத்துலேருந்தோ இதுலேயோ. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த அதுக்கு மேலே உயரத்துலேருந்து குதிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு சுளுக்கோ எதையுமே வந்து அடிபடலை, சட்டை கூட கிழியல.
இப்போ வந்து நம்ம சைக்கிளில் போயிட்டுருக்கோம் அப்படின்னாலே வந்து கீழே வந்துட்டோன்னா கையில் ஏதாவது பொருள் கிருள் வச்சுருந்தோன்னா ஒரு தூரம் ரொம்ப தூரம் போய் விழும். ஆனால் இவர் விமானத்துலேருந்து வர்றப்போ கையில் இருக்க ஃபோன் கீழே எங்கேயுமே போகல, கையிலேயே தான் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வராரு. இன்னொன்று, டூ வீலரில் போனால் கூட என்ன பண்ணுவோம், மயக்கம் அடித்து விழுந்து கிட்டத்தட்ட நினைவு வரத்துக்கே 1/4 மணி நேரம் ஆகும். இவர் என்னென்னா அவ்வளோ பெரிய விமானத்தில் 25 அடிக்கு மேலே இருந்து விழுந்திருக்கு. அதுலேயும் என்ன பண்ணியிருக்காரு, ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்து நல்லா தான் நடக்கிறாரு. ஓரளவுக்கு அடிபட்டிருக்கு, இருந்தாலும் நல்லா நடக்கிறாரு. நடந்து என்ன பண்ணுறாரு, செல்ஃபோனை பேசிட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டு என்ன பண்ணுறாரு, இதில் நடந்த விஷயங்களெல்லாம் விளக்கமாக கூறிட்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அவர் உயிர் பிழைத்தது வந்து கடவுளுக்கு நன்றி நம்ம சொல்லுவோம். ஏன்னா இத்தனை உயிர்களை வந்து பலி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ஒரே ஒரு சர்வைவர் வந்து சர்வே ஆயிருக்குன்றது ஒரு நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலும் அவர் கூறிய அந்த விளக்கங்கள் வந்து ஏற்புடையதாக இல்லை. அதனால் பார்ப்போம். இந்த பிளாக் பாக்ஸ் வந்து இருக்குது, அதை எடுத்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி என்னென்ன அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக தகவல் வரும். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.